உங்க அப்பா எங்க மறைஞ்சிட்டு இருக்காரு?
தெரியாது.
பழனி, என்னது சின்ன பையனை போய் அடிச்சுக்கிட்டு?
சார், ரத்னவேல் Naicker எங்க ஒளிஞ்சிட்டு இருக்காருன்னு கேட்கிறேன் சார்.
அதுக்காக சின்ன பையனை அடிக்கிறதா? போலீஸ்னு சொல்லிக்க வெக்கமா இல்ல? விடு அவனை.
சார், இவன் யூனியன் லீடரோட மகன் சார். ரெண்டு அடி அடிச்சா எங்க ஒளிஞ்சிட்டு இருக்கான்னு சொல்லிடுவான் சார்.
விடுங்க அவனை, போ வெளியே.
பயப்படாத, உனக்கு ஒண்ணும் ஆகாது. நான் இங்க இருக்கிற வரைக்கும் உனக்கு எந்தவித ஆபத்தும் வராது. உங்க அப்பாவுக்கும் ஒரு ஆபத்தும் வராது. புரியுதா? இதை உங்க அப்பா கிட்ட போய் சொல்லு. தைரியமா போய் சொல்லு. உன்னை யாரும் ஒண்ணும் செய்ய மாட்டாங்க.
அப்பா.
சக்திவேலு, போலீஸ் அடிச்சாங்களா?
பரவாயில்லப்பா, நான் ஒண்ணுமே சொல்லல. உங்களெல்லாம் ஏன்ப்பா போலீஸ் தேடுறாங்க? தீவிரவாதிங்க அப்படி இப்படின்னு பேசுறாங்களே, அது ஏன்பா? உங்களை கண்டா சுட்டுடுவேன் கொன்னுடுவேன் சொல்றேன், ஏன்பா? யூனியன் லீடரா இருக்கிறது தப்பாப்பா? அப்பா
சலீம், முத்து.
அப்பா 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 அப்பா.
पकड़ो, मारो, पकड़ो पकड़ो, कुछ नहीं मिला, नहीं पकड़ो, मारो, जल्दी भाग भाग मारो, कोई आ रहा है, जल्दी भाग जल्दी भाग।
पॉकेट में देख कुछ है क्या? जल्दी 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 भाग भाग, कोई आ रहा है, देख जल्दी भाग जल्दी भाग जल्दी भाग।
திருட்டு கம்முனாட்டிகளா? அடப்பாவி, தமிழா? தூத்துக்குடில இருந்து ஓடி வந்துட்டியே, ஏன்? பரிச்சையில கிரிச்சல ஃபெயில் ஆயிட்டியா? ம். பின்ன வீட்டுல யார்கிட்டலாம் சண்டை போட்டியா? எனக்கு வீட்டுல யாருமே கிடையாது. பின்ன ஊர்ல எதனா தகராறு பண்ணியா? பணம் இன்னும் திருநியா? பின்ன நான் ஒரு ஆளை கொன்னுட்டேன்.
अरे बाप रे, पुलिस इस टाइम पर।
रमना उठ, चल पुलिस आए हैं, चल चल।
बुढ़ा सब को
பம்பாயில வேற இடமா கிடைக்கல உங்களுக்கு. காலி பண்ணுங்கடா,
भगाओ कुत्ते को, फुटपाथ खाली करो।
காலி பண்ணுங்க எல்லாரும். சர்க்கார் இடத்துல வீடா கட்டுறீங்க.
चल भाग साले, सरकारी का जमीन है, तुम्हारा बाप क्या कर रहा है? बुढ़ा बाहर फेंको सबको। वो क्या बोलता है?
सर आईला शिवाय देतो साहेब.
क्या बोलता है वो?
क्या गाली दिया? बोलो भी। हरामजादा बोल, बोलो रे मद्रासी। बोलो भी, दुखता है क्या? बोलो भी। हाँ, खून सा। हाँ? क्यों बच्चे गुस्सा आता है? मारना है मुझे, मारना है, मारो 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 मा...
நான் அடிச்சா நீ செத்துடுவ.
आ? क्या वो क्या बोलता है? वो क्या बोलता है?
वो वो मद्रासी साहब मालूम नहीं।
अरे मद्रासी, मेरी भाषा में बोल। साला मार खा के भी सुधरा नहीं। चलो निकाल। झोपड़ी का कीड़ा।
வேலு, அடி ரொம்ப பட்டிருக்கா?
அடிபட்டுச்சா?
அண்ணா, இப்படி வந்து நிக்கிறியண்ணா? போண்ணா.
ரெண்டு நாளா கண்ணு திறக்க முடியாத காய்ச்சல்.
ரெண்டு நாளா?
எத்தனை தடவை சொன்னாலும் கடலுக்கு போறேன் கடலுக்கு போறேன்.
நீ சரியா சொல்லிருக்க மாட்டே.
நீங்க வந்து சொன்னதான் கேட்பாரு. கொஞ்சம் சொல்லுங்க அண்ணா.
எங்க பாப்பா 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 இதை கொடுங்க.
வாக்கு கொடுத்துட்டு வேலு.
ஆ, பொல்லாத வாக்கு. உங்களை விட்ட வேற ஆளே கிடையாது அந்த பாண்டி துறைக்கு.
அதான உடம்பு முடியலன்னு சொல்லுங்க.
துறைக்கு கொடுத்த வாக்க சொல்லல, அந்த முனுசாமியோட தாயாரு செத்து போயிட்டாங்கல்ல, அடக்கம் பண்ண காசு இல்ல அவங்கிட்ட.
அதுக்காக நீ கடலுக்கு போய் சாகுறேங்கிறியா?
சவம் அடக்கம் பண்ண காசு தரேன்னு வாக்கு கொடுத்துருக்கேன். ஹுசைன் பாயி வாக்கு தவற மாட்டான்.
ஹுசைன் பாய் வாக்கு தவறாது. நீங்க போய் படுங்க.
என்னப்பா சொல்ற?
இந்த தடவை சரக்கு நான் எடுத்துக்கிட்டு வரேன்.
அண்ணா, பாப்பாவே கடலுக்கு போவேணாம்னு சொல்லிட்டு இருக்கேன், இப்ப நீ வேற ஆரம்பிச்சிட்ட.
வேண்டாம் வேலு, இந்த பாவம் என்னோடவே போகட்டும்.
பாப்பா, இது பாவம் இல்ல. நாலு பேருக்கு உதவுன்னா எதுவுமே பாவம் இல்ல. ஷகிலா, பாப்பா கூட்டு போ. போ. ம்.
வேலு, முத முதல்ல தொழிலுக்கு போறமேன்னு பயப்படாத, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
முதல்ல இந்த டியூப் எல்லாம் உப்பு மூட்டையோட கட்டு.
என்னது அது?
உப்பு மூட்டையை டியூபோட சேர்த்து கட்டி வை.
எல்லாம் கோணி மூட்டையா இருக்குது. உப்பு நம்ம என்ன உப்பு வியாபாரமா செய்ய போறோம்?
அதான் சொன்னேன். சொன்னா கேளு. அந்த டியூபோட உப்பு மூட்டையெல்லாம் சேர்த்து கட்டுவே.
தூத்துக்குடி ஆளெல்லாம் இந்த தொழிலை கூட்டு வந்தா இப்படித்தான்.
ஆ
இல்ல கயிறு இருக்குதான்னு பார்த்தேன்.
கயிறு இங்க இருக்கு.
வேலு, வேலு என்ன பண்ற? சரக்கு எல்லாம் தண்ணியில தள்ளிட்டா எப்படி? துரைக்கு யாரு பதில் சொல்றது? வேலு, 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 ஒவ்வொன்னு என்ன வேலை தெரியுமா? போச்சு போச்சு, எல்லாமே போச்சு. கரைக்கு போனா உயிர் போச்சு.
போ, போட்டு பிடி, போ.
என்னவோ பண்ணு, எனக்கு தெரியாது.
ஐயோ, குடி முழுகி போச்சு. வேலு, கஸ்டம்ஸ்காரன் வந்துட்டா. நம்மள சரக்கோட பார்த்தான்னா அஞ்சு வருஷம் உள்ள தள்ளிடுவான்.
சரக்கு படகுல இருந்தா தானே.
சரக்கு உள்ள போட்டுட்டல்ல. பாய் சாப், சலாம் பாய் சாப், சலாம் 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 பாய் சாப்.
ஏய் வா வா, உங்க அப்பன் குதிரைக்குள்ள இல்லைன்னா வா.
ஆமா, கஸ்டம்ஸ்காரங்கிட்ட இருந்து தப்பிச்சிட்டோம். இப்ப சரக்கோட நம்ம கரைக்கு போடலாம், துரை நம்மள கேட்பானே, அதுக்கு என்ன பண்றது? இப்ப எப்படி சரக்க மேல கொண்டு வர போறோம்? நீ தான் மூட்டை மூட்டையா உப்ப கட்டி தண்ணியில தள்ளிட்டியே, இப்ப எப்படி சரக்கு எடுக்கிறது?
சரி, தண்ணியில போட்ட உப்பு மூட்டை என்ன ஆகும்?
என்ன ஆகும்? நனையும், கரையும்,
நனைஞ்சா கரைஞ்சா டியூப் மேல வரும்.
டியூபு மேல வந்தா பலானது மேல வரும். வேலு, நீ பெரிய ஆள் வேலு.
ஏய், உதர் கியா கர் ரஹே ஹோ? ஜல்தி லே ஆओ.
பணத்தை வச்சிட்டு சரக்கை எடுத்துக்கிட்டு போ.
டாய், அவன் இருநூறுக்கு மூஞ்சிலடுறான், போய் சரக்குண்டா.
இருநூறு ரூபாய் கொடுத்து அனுப்பாத, ரெண்டாயிரம்.
என்ன ரெண்டாயிரமா? என்ன வேலு இது? பாப்பா எப்பவுமே இருநூறு தானே வாங்குவாரு, நீ ரெண்டாயிரம் ரூபாய் கேக்குறியே. ஏய் திமிரா, துரைக்கு தெரிஞ்சா என்ன ஆகும் தெரியுமா?
பணத்தை வச்சிட்டு சரக்கை எடுத்துக்கிட்டு போ, அவ்வளவுதான்.
கொடுக்கலன்னா
சரக்க தூக்கி தண்ணியில போட்டுருவேன்.
மிரட்டுறியா?
இல்ல என்ன
மடையா, அது வேலை என்ன தெரியுமா உனக்கு?
தெரியாது, நீ சொல்லு.
யோ நிறுத்தியா, நிறுத்தி தொலை.
அப்ப காசு
தர தர, நீ கேட்ட கூலிய வாங்கிக்கோ.
யாரு ஹுசைன் பாய் ஆளுங்களா? ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கிட்டாங்களா? சொல்லேன்டா.
ஆமாங்க.
ஆமா சொல்றது வெக்கமா இல்ல உனக்கு? டேய், இன்ஸ்பெக்டர் கேள்கர கூப்பிட்டு வா. ஹுசைன் பாய் உயிரோட இருக்க கூடாது, புரியுதா?
வேலு, என்னாச்சுப்பா? என்னப்பா இவ்வளவு பணம்?
உங்க சம்பளம். தினம் உயிரை பணம் வச்சு தொழில் பண்றீங்களே, அதுக்கு உண்மையான சம்பளம்.
ஆஹா, இவ்வளவு பணம் எனக்கு வேண்டாம்.
இது உங்களுக்கு இல்ல, உங்ககிட்ட உதவின்னு தேடி வராங்களே அவங்களுக்கு வச்சுங்க.
என் கூலி இருநூறு தானே?
இரநூறு தானே, அதை நான் எடுத்துக்கிட்டேன். எனக்கும் செல்வாக்கும். இது உங்களுக்கு.
வேலு வா, சீக்கிரம் வா.
எங்கடா?
எங்கன்னு கேட்காத, பல இடத்துக்கு கூட்டு போறோம் வா.